தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இனிவாக வாழும். உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், வென்றாக வேண்டும் தமிழ், அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர், அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து, தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை நாம் தமிழர் கட்சி கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் எங்களுடைய அருமை தம்பி பேரறிவாளன் அவர்களுடைய தலைமையில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் புகழ் வணக்கம் செலுத்திருக்கோம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க.
இது எத்தனாவது வருஷம் நீங்கள்
நாங்கள் பண்ணுறது வந்து இந்த சிலைக்கு வந்து நாங்கள் ஒரு ஐந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம்.
அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா இந்த மாதிரி?
அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, கர்ம வீரர் காமராசர் அவர்கள் ஆட்சி காலத்தில் மது விலக்கு இல்லை, உடனடியாக மது விலக்கு அமல்படுத்தணும். ஏன்னா இவருடைய தற்போதைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுடைய தந்தை மு கருணாநிதி அவர்கள் தான் முத முதல்ல தமிழ்நாட்டில் மதுவை கொண்டு வந்தவர். அதனால உங்க அப்பா செஞ்ச பாவத்தை மகன் துடைத்ததாக வரலாறு பேசட்டும். அதனால ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது மதுபான கடைகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. அதையெல்லாம் மூடணும். பெண்கள் பாதுகாப்பாக வாழ்றதுக்கு ஒரு வழி சொல்லணும். ஏன்னா நீங்களே பார்க்குறீங்க எத்தனை வரதட்சணை கொடுமைகள் இருக்கு. பெரியார் பெண் விடுதலை வாங்கி கொடுத்தான்னு சொன்னாங்க. இன்னும் வரதட்சணை கொடுமை காரணமாக எத்தனை பெண்கள் ஒரு சவரன் கொடுக்கல, ஒரு பவுன் கொடுக்கல, ஒரு லட்சம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி எத்தனை பெண்கள் வந்து இறந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய உயிர் வாழ்வதற்கு கூட ஒரு நம்பிக்கையான சூழல் இல்லாத நிலை வந்து தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கு. அது மாறணும். பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு நாடாக தமிழ்நாட்டை மாற்றணும். அது அவர் மு க ஸ்டாலின் அவர்களால் மாற்ற முடியலை அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆட்சியில நாங்கள் பெண்களுக்கான ஒரு ஆட்சி அமைப்போம். பெண்கள் பாதுகாப்புக்கான ஒரு ஆட்சி அமைப்போம்.
சரி சரி.
சீமான் தம்பி தங்கைகளின் புகழ் வணக்கம்.
சீமான் தம்பி தங்கைகளின் புகழ் வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். நாம் தமிழ்.